Welcome மக்களே, சோப்பு யூஸ் பண்ணி குளிக்கிறீங்களா? அப்போ நான் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. போக போக சோப்பில் கூட அதிகமாக கெமிக்கல் கலக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த காலத்தில் எந்த சோப்பு போட்டு குளிக்கிறதுனே தெரியலங்க. அவ்வளோ ரேஷஸ், பிம்பிள்ஸ் எல்லாமே நிறையா ஸ்கின் அலர்ஜி வந்து எல்லாருமே வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கோம். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் உங்களுக்கு வந்து பிம்பிள்ஸ், ரேஷஸ் எதுவுமே வராமல் ஸ்கின் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கணும்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பாத்திங் பவுடர் நம்ம வீட்டிலே தயார் பண்ணி வச்சுக்கலாம். அந்த காலத்து மக்கள், ஏன் நம்ம அம்மா காலத்தில் கூட சோப்பு அவ்வளோவா பயன்படுத்தாமல் இந்த மாதிரி பவுடர் தாங்க போட்டு குளித்தாங்க. இது என்னென்னா இந்த பன்னீர் ரோஸ், மகிழம்பூ, வெட்டிவேர், மைசூர் டால், அதுக்கப்புறம் ஆவாரம் பூ, கடலைப்பருப்பு, பச்சை பயிறு, இந்த மாதிரி தாங்க யூஸ் பண்ணி குளித்தாங்க. ஸ்கின் அவங்களுக்கு எந்த அலர்ஜியுமே இல்லாமல் நல்ல சாஃப்டாகவும் க்ளோவாகவும் இருந்துச்சு. நம்மளும் அதே மாதிரி ட்ரை பண்ணலாம். இது எல்லாமே நான் நாட்டு மருந்து கடையில் தாங்க வாங்கினேன். அங்கே வந்து இது எல்லாமே கிடைக்கும். இந்த கற்றாழை பொடி கூட நான் நாட்டு மருந்து கடையில் தாங்க வாங்கினேன். இந்த கற்றாழை பொடி ஒரு பேக்கெட் ஃபுல்லாக நான் ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், இவ்வளோ தாங்க போட்டிருக்கேன். நான் வந்து இது கூட ஒரு மூணு பொருள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த ஆவாரம் பொருட்களில் இதை ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு கப்பு அரிசி போட்டுக்கோங்க. நம்ம பச்சை அரிசி இருக்குல்ல, எப்போதுமே சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த அரிசி தாங்க. அது கூட பூலாங்கிழங்குன்னு ஒன்று இருக்கும். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா அவங்களே கொடுப்பாங்க. அந்த கிழங்கு வந்து நல்லா உங்களுக்கு குளிர்ச்சி கொடுக்குங்க. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதுளப்பழம் தோல் இருக்குல்ல, அதுக்கப்புறம் இந்த பீட்ரூட் தோல், அந்த மாதிரி உள்ள தோல்லாம் வந்து சேவ் பண்ணி வெயிலில் காய வச்சு நான் ஆட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதாங்க இது கூட ஆட் பண்ணுது. பாருங்கள், மிஷினில் கொண்டு போய் கொடுத்தா அந்த அங்கிள் வந்து நைஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க. இதை வந்து நம்ம வந்து ஃபேஸ் பேக்காக கூட போட்டுக்கலாம். இது கூட வந்து மில்க் யூஸ் பண்ணி, அப்படி இல்லைனா வந்து வாட்டர் யூஸ் பண்ணி, இல்லை கேர்டு யூஸ் பண்ணி, உங்களுக்கு எது உங்கள் ஸ்கின்னுக்கு ஒத்துக்குதோ நீங்கள் அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து போட்டுக்கலாங்க. நீங்கள் வந்து டெய்லி வந்து சோப்பை தூக்கி போட்டுட்டு இந்த மாதிரி வந்து இதை வந்து நீங்கள் டெய்லி வந்து உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளிச்சிடலாம். இது கூட வந்து இந்த பீர்க்கங்காய் நார் இருக்குல்ல, அதை வச்சு நீங்கள் தேய்ச்சி குளிச்சிடலாங்க. நீங்கள் வந்து இந்த பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணாமல் பீர்க்கங்காய் நார் தேய்ச்சி குளிங்க. இந்த நார் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கழுத்தில் உள்ள பிளாக் கலர் இந்த இதெல்லாம் உங்களுக்கு வந்து இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாங்க. மெயினாக வந்து நீங்கள் பயப்பட வேண்டாம். நம்மளுக்கு வந்து சைடு எஃபெக்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்படவே வேண்டாம். இதே வந்து நீங்கள் ஒரு சோப்பு போட்டு குளிக்கிறது அந்த மாதிரினா நீங்கள் வந்து பயந்துக்கிட்டே இருக்கணும், நம்மளுக்கு வந்து அலர்ஜி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நேச்சுரல் தான். அந்த பவுடர் வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு, உடம்பு ஃபுல்லாக மூஞ்சி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு, இந்த நார் இருக்குல்ல, இதை வந்து தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து தண்ணி ஊற்றி நீங்கள் குளிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நீங்கள் வந்து இதை ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ட்ரை பண்ணிவிட்டு நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்குது இது வந்து அப்படின்னு சொல்லி. அண்டு என்ன தான் வந்து நீங்கள் இது வந்து செஞ்சாலுமே இன்டேக்காக வந்து நீங்கள் நல்லதை எடுத்துக்கணுங்க. நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டிங்கனாலே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஸ்கின் வந்து க்ளோவாக தாங்க இருக்கும். நீங்கள் வந்து குறைஞ்சது ஒரு ஒன் இயராவது ஜங்க் சாப்பிடாம ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கணும், வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஸ்கின் வந்து நல்லாவே க்ளோவாக இருக்கும்.
நான் வந்து இந்த பீர்க்கங்காய் நார் வாங்கும்போது அந்த அங்கிள் வந்து என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இதில் வந்து உள்ளே வந்து விதைகள் இருக்குமாங்க, அது வந்து தட்டி பார்க்க சொன்னாங்க தடையில். அந்த மாதிரி தட்டி பார்க்கும்போது விதைகள் வந்து நிறைய வந்து விழுந்தது. அதை வந்து நம்ம மண்ணுக்குள்ளே போட்டால் இந்த வேர் வந்து நிறைய வந்து முளைச்சி வந்துடும்னு சொன்னாங்க. நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள்கிட்ட வந்து நான் சொல்கிறேன். அதை வந்து நான் வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட அப்லோட் பண்ணுறேன். ஸ்கின்னுக்கு மட்டும் இல்லை, டோட்டல் பாடிக்கே வந்து அது நல்ல பெனிஃபிட்ஸ் தாங்க கொடுக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான் மக்களே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.